நண்பர்களே வணக்கம். குடியாத்தம் குமரன் பேசுகிறேன். ரெண்டு மென்டலுங்க என்ன பேசணும்னு தெரியாம பேசின்னு புலம்பிட்டு இருக்குங்க. ஃபாதர் அண்ட் சன், அப்பாவும் மகனும். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் anbumaniramadoss. இந்த ரெண்டு மென்டல்கள் பத்தி தான் சொல்றேன். ரெண்டு பேருமே அரசியல் வியாபாரிங்க, ரெண்டு பேருமே அரசியல் கூத்தாளிங்க, ரெண்டு பேருமே அரசியல் மோசடி தலைவருங்க, களவாணி அரசியல் பண்ணக்கூடிய கரப்டட் பொலிட்டிஷியன்ஸ். அன்புமணி ஒரு பத்து பேர் வச்சுட்டு இருக்கிறாரு தைலாபுரம் தோட்டத்துல. கிறுக்குத்தனமா பைத்தியகாரத்தனமா எவனோ அறிக்கை ரெடி பண்ணி தரான். இந்த ராமதாஸ் எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு தினம் முதலமைச்சர் கேள்வி கேட்பார், அதானி அவங்க வீட்டுக்கு என்னத்துக்கு போனாரு அது சொல்லணும்னு. உன்னை தளபதி யதார்த்தமா சொன்னாரு. அவர் ராமதாஸ் தான் வேற வேலை வெட்டி கிடையாது, அவருக்கு எந்த வேலை கிடையாது, தினம் ஒரு அறிக்கை வெளியிட்டுனே இருப்பாரு, அவருக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுன்னு போயிட்டார். உடனே அவங்க பையன் இந்த பொட்டு மணி, இந்த ஊழல் மணி, இந்த மாங்காமணி, அரசியல சராசரி அறிவு கூட இல்லாத ஒரு தற்குறி இந்த அன்புமணி எப்படி எங்க அப்பா அப்படி சொல்லலாம், எவ்வளவு பெரிய தலைவர், எண்பத்தி ஆறு வயசாகுது, அவர் உதாசீனப்படுத்திட்டு ஆணவத்தோடு பேசுகிறார் முதலமைச்சர்னு அன்புமணி பேட்டி கொடுத்துட்டு அவர் என்னன்னு சொன்னார், உங்களுக்கு தெரியும் எல்லா விஷயம் சொல்லிட்டுன்னு. நான் ஒண்ணு மட்டும் அன்புமணிக்கு சொல்றேன், தலைவர் தளபதி ஆணவத்தோட பேசுறாரு, அன்புமணி ஆணவத்தினுடைய ஒட்டுமொத்த உருவம் யாருன்னு கேட்டா உங்க அப்பா ராமதாசும் நீ அன்புமணியும் தான். துரோகிங்க நீங்க ரெண்டு பேருமே. எங்க அப்பா உதாசீனப்படுத்துறதுக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து எங்க அப்பா கிட்ட வந்து வருத்தம் தெரிவிக்கணும். என்னத்துக்கு தளபதி வருத்தம் தெரிவிக்கணும்? நீங்க என்ன அவ்வளவு பெரிய ஆளா? எங்க அப்பா இந்தியாவிலே பெரிய தலைவர். எவன் சொன்னா உங்க அப்பா இந்தியாவில பெரிய தலைவர்னு? ஒரு வார்டு மெம்பருக்கு கூட லாய்க்கு இல்லாதவர் உங்க அப்பா. ஒரு அரசியல் வியாபாரி, பாமக நிறுவன தலைவர் என்கின்ற பேரில அரசியலில ஒரு மோசடி தலைவர் உங்க அப்பா. இந்தியாவில இருக்கிற எல்லா தலைவர்களும் எங்க அப்பா பாராட்டுறாங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி அந்த மாதிரி இது இல்லையே, அந்த ஆள் வெளியவே வர்றது இல்லையே. மோடியே எங்க அப்பாவை புகழ்ந்து பேசுறாரு, மோடியே எங்க அப்பா பாராட்டுறாரு, பிஜேபி ஆட்சியே எங்க அப்பா பாராட்டுதுன்னு அன்புமணி அந்த ஆள் சொல்றாரு. இதே உங்க அப்பா ராமதாஸ் கிட்ட பத்திரிகையாளர்கள் மோடி ஆட்சிக்கு நீங்க என்ன மார்க் போடுவீங்க? அதுக்கு ராமதாஸ் சொல்றாரு, ஜீரோக்கு கீழே ஏதாவது ஒரு மார்க் இருந்தா அந்த மார்க் தான் நான் மோடிக்கு போடுவேன், especially for prime minister of our India honourable Narendra Modi அப்படின்னு சொன்ன ஆளு இப்ப வந்து மோடி வந்து இவரை பாராட்டுறாராம். மோடி உங்களை காரி துப்பினுக்கிறாரு. உங்க கூட கூட்டணி சேதோ ஏதோ வன்னியர்பேட்டையில அஞ்சாறு எம்பி ஜெயிக்கலாம்னு நினைச்சா டெபாசிட்டே போச்சுடா, நீ தோத்தது எல்லாமே என்னையும் தோக்கச்சே அண்ணன் உங்களை காரி துப்பினுக்கிறாரு. ஸ்டாலின் அவர்களே, ரெண்டாயிரத்தி ஆறுல உங்க அப்பாவை எங்க அப்பா டாக்டர் ஐயா ராமதாஸ் தான் முதலமைச்சராக்குனாரு. நீங்க எங்களை முதலமைச்சராக்குனீங்களா? திமுகவோட கூட்டணி சேர்ந்ததால் நீங்க பாமக எம்எல்ஏ ஜெயிச்சீங்க, நாங்க உங்களை எம்எல்ஏ ஆக்கணும். நாங்க மட்டும் ஆதரவு வாபஸ் வாங்கியிருந்தா ஆட்சி கவுந்துட்டு இருக்குமே, ஒரு மயிரும் கவுந்திருக்காது. காங்கிரஸ் இருந்துச்சு எங்க கூட. உன்னுடைய எம்எல்ஏக்களை கழிச்சிட்டு காங்கிரஸ் உடைய எம்எல்ஏ எவ்வளவு எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ எவ்வளவு கூட்டி கழிச்சு பாரு, கணக்கு எப்படி வருதுன்னு பாரு. பாமக நீ எங்களுக்கு ஆதரவு இல்லைன்னு வெளியே போயிட்டு இருந்தீங்கன்னா கூட என்ன சொல்றாரு, ஜெயலலிதா கிட்ட துட்டு வாங்கி நான் அப்பனும் புள்ளி அந்த வேலை செய்றீங்க இல்ல, ஜெயலலிதா கிட்ட துட்டு வாங்கி நீங்க போயிட்டு இருந்தா கூட காங்கிரஸ் உடைய எம்எல்ஏக்களை வச்சுன்னு நாங்க அஞ்சு வருஷம் கவர்மெண்ட் நடத்திருப்போம் மெஜாரிட்டியா. அடுத்து சொல்றாரு அன்புமணி, அன்னைக்கு அந்த அம்மா வந்து உங்களை மைனாரிட்டி கவர்மெண்ட் மைனாரிட்டி கவர்மெண்ட் அந்த அம்மா சொல்லி ஜெயலலிதா சொன்னாங்களே, அம்மா அந்த அம்மா அது மட்டும் சொல்ல இன்னொன்னு சொன்னா, பாட்டாளி மக்கள் கட்சின்னா அது ஒரு ஜாதி கட்சி. அந்த கட்சியினுடைய கொள்கை என்னன்னா மரத்தை வெட்டி நடுரோட்ல போடுறது. அந்த கட்சியினுடைய தலைவர் ராமதாஸ் கொள்கை என்னன்னு கேட்டா, எல்லா கட்சிக்கும் உங்களுக்கு ஆதரவு தரணும் ஆதரவு தரணும்னு பொட்டி வாங்கி வச்சுன்னு ஜாதி கலவரம் விடுவாங்க. ஊருக்குள்ள போய் வன்னிய மக்களும் அமைதியா இருப்பாங்க, தலித் மக்களும் அமைதியா இருப்பாங்க. ஆனா ராமதாஸ் தன்னுடைய ஆதாயத்துக்காக ஜாதி சண்டை போடுவாரு. அப்படிப்பட்ட மரவெட்டி ராமதாஸ் ஒரு ஜாதி கலவரத்தை தூண்டுகிற ஒரு ஜாதி வெறி பிடித்த ராமதாசனே சொன்னது யாருன்னு கேட்டா மறைந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதா. நான் அன்புமணிக்கு சொல்றேன். அப்புறமா என்ன சொல்றான் கேட்டா, மெரினால டாக்டர் ஐயா இல்லைன்னா அங்க உங்களுக்கு கலைஞரை நீங்க அடக்கம் பண்ணிருக்க முடியாது. உங்களுக்கு கடற்கரையில இடம் வாங்கி கொடுத்ததே எங்க அப்பா எங்க அப்பா டாக்டர் ஐயா தான் வாங்கி கொடுத்தாரு. நாங்க வழக்கு போட்டிருந்தோம் மெரினால யாரையும் புதைக்க கூடாதுன்னு. அந்த வழக்கை நாங்க வாபஸ் வாங்கினால்தான் நீதிமன்றத்துல கலைஞர் வந்து மெரினால அடக்கம் பண்றதுக்கு நீதிபதி வந்து தீர்ப்பு கொடுத்தாரு. காரி துப்பிடுவேன் போயா அன்புமணி. அன்னைக்கு நீங்க வழக்கு வாபஸ் வாங்காம எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தா கூட அன்னைக்கு நீதிமன்றத்தில் தீர்ப்பு எப்படி வந்திருக்கும் கேட்டா, தலைவர் கலைஞரை மெரினா கடற்கரையிலே அடக்கம் செய்யலாம் என்றுதான் நீதிபதி தீர்ப்பு கொடுத்திருப்பார். நொட்டு இவனுங்க அப்பனும் புள்ள வந்து நொட்டினாங்களாம், நாங்க பாட்டாளி மக்கள் கட்சி வழக்கு வாபஸ் வாங்கலாம், நீங்க வந்து அங்க அடக்கம் செய்ய கூடாது. யோ, உன் தகுதிக்கு மீறிலாம் பேசாதே அன்புமணி. எங்க அப்பா தான் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தார். உங்க இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்த உங்க அப்பா ராமதாஸ் முதலமைச்சரா இருந்தாரா இல்ல பிரதமரா இருந்தாரா? இந்த இந்தியாவில் முதல் முதல் ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள், சிறுபான்மை மக்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீட்டை பெற்றுத்தந்த ஒரே ஒரு தலைவன் யார் என்று கேட்டால் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து விட்டு மெரினாவில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிற தலைவர் டாக்டர் கலைஞர். உங்க அப்பா கிடையாது. இடஒதுக்கீட்டு வாங்கி தரான்னு சொல்லி அதுவும் பல ஜாதி கிட்ட துட்டு வசூல் பண்ணவர். இடஒதுக்கீட்டு இவங்க வாங்கி கொடுத்தாங்களாம். முதல் முதல்ல நீ எம்பி ஆன எப்படி ஆன? எங்க தலைவர் தளபதி மாதிரி தேர்தலில் நின்று ஜெயிச்சியா என்ன? நோவாம்ப நோம்பு கும்பிடுற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பி சீட்டு அன்புமணிக்கு தலைவர் கலைஞரும் தலைவர் தளபதியும் பிச்சை போட்டாரு. எங்களுக்கு சுகாதாரத்துறை அமைச்சர் தான் வேணும், நாங்க மேல காங்கிரஸ்ல கொடுக்க மாட்டேன்றாங்க. ரெண்டு பேர் மூஞ்சி பார்த்தா சரியில்லை, பொலிட்டிக்கல் ராபர்ஸ் மாதிரி இருக்கிறாங்க, கொடுக்க மாட்டாங்க. தலைவர் எனக்கு கொடுங்க வாங்கி அன்னைக்கு அன்புமணிய திமுக எம்பி பதவி அன்புமணிக்கு கொடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சுகாதாரத்துறை அமைச்சர் பொறுப்பு அன்புமணிக்கு கொடுத்தவருக்கு தலைவர் கலைஞர், மாண்புமிகு தலைவர் தளபதி ஸ்டாலின். நீ என்ன பண்ண? இந்தியா முழுக்க மருத்துவக் கல்லூரி ஒதுக்கீட்டு பண்றதுல எத்தனோ ஆயிரம் கோடி ஊழல் பண்ண அந்த வழக்கு சிபிஐ கிட்ட இன்னும் அப்படியே இருக்குது, ஃபைல் தூக்கிட்டு இருக்குது பீரோல. பிஜேபி காரன் நீ கூட்டணி அவன்கிட்ட இருந்து வெளியே வந்தீங்கன்னா அன்புமணி நேரா திகார் ஜெயிலுக்கு போனோம். இப்படி என்னென்ன இப்ப பொய் பேச முடியுமோ அவ்வளவு பொய். ஒரு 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 எலெக்ஷனுக்கு ஒரு ஒரு கட்சி சார். மத்தியானம் ஒரு கட்சி கிட்ட கூட்டணி பேசி முடிவு பண்ணிட்டாங்க சார். நைட்டு கையெழுத்து போட்டு ஐநூறு கோடி ரூபாய் வாங்கிட்டாங்க சார். ஏடிஎம்கே கொடுத்துஞ்சாருன்னு கேட்டா முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம். இப்ப நடந்த பாராளுமன்ற தேர்தலில் வெடிகாத்தால நாலு மணிக்கு அண்ணாமலை கேங் வருது. இந்த கேஸுக்கு சிபிஐல பிஜேபிக்கு ஆதரவு கொடுத்துறாங்க. உன்னை கூட இந்த பாட்டாளி மக்கள் கட்சி அங்கேயும் நல்ல ஒரு பங்கு இருப்பாங்க இல்ல, பாமக உழைச்சவங்கள எத்தனை பேர் இருக்காங்க பாவம், நம்ம எல்லாரையும் குறை சொல்ல முடியாது. அவங்க என்னங்க நைட் ஏடிஎம்கே பேசிட்டோம் ஐநூறு கோடி ரூபாய் பணம் வாங்கிட்டீங்க, இப்ப பிஜேபிக்கு கையெழுத்து போறீங்கன்னா என்ன ஜெயிலுக்கு போக சொல்றியா? அவங்ககிட்ட பணம் வாங்கினாதான் நானே எங்க அப்பா அந்த மாதிரி போய் சொன்ன கூட்டணி வரானு, பிஜேபி தான் கூட்டணி, என்ன ஜெயிலுக்கு போக சொல்றியா? என்னுடைய அந்த மருத்துவர்களை ஒதுக்கிட்ட சிபிஐ கேஸ் ஃபைல் தட்டி தூக்குனா நான் திகார் ஜெயில போய் அங்க போய் இந்திக்காரங்க கூட உக்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு நைட் ஒரு கட்சியோட கூட்டணி பேசுறாங்க, காலையில ஒரு கட்சி பத்தி பேசுறாங்க. அவ்வளவு கொள்கைவாதிங்க உங்கெல்லாம். டாக்டர் ராமதாஸ் சொல்வாக்குல நிக்க மாட்டார். அவர் என்ன சொன்னாரு? திராவிட கட்சிகளோடு நான் கூட்டணியே சேர மாட்டேன். திராவிட கட்சிகளோடு கூட்டணி சேர்ந்தால் பெற்ற தாயோடும் என் உடன் பிறந்த சகோதரியோடும் உடல் உறவு கொள்வதற்கு ஈடாகும். உங்க அப்பா என்ன பேசினாரு? நான் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கேட்டேன், கொடுக்கல. இது என் நாடு, இது என் மண்ணு, இது எங்க ஊரு, உனக்கு இங்க என்ன வேலை? பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கேட்டேன், பாடம் எடுத்தேன். இப்ப நான் வந்து உன்னை பார்க்கணுமா? உன்னை வந்து நான் பாக்குறத அவமானமா கருதுறேன். அப்போ எதை வச்சு நீ சொல்ற? ஒரு முதலமைச்சரை வந்து பாக்குறது நான் ரொம்ப அவமானமா கருதுறேன்னா ஜாதி பேசுறியா? இவ்வளவு அயோக்கியத்தனம் பேசிட்டு நீ வந்து யார மன்னிப்பு கேட்க சொல்ற? குடும்பமே வந்து சாகிற வரைக்கும் தளபதி காலில் உழுந்து கிடக்கணும். திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற இயக்கம் உங்களை ஆதரிக்காமல் இருந்தால் நீங்க சட்டமன்றத்தை பார்த்திருக்க மாட்டீங்க, நாடாளுமன்றத்தை பார்த்திருக்க மாட்டீங்க, உள்ளாட்சியை பார்த்திருக்க மாட்டீங்க. நன்றி கட்டுங்க. வன்னியர் சமுதாயத்துக்கு இன்னைக்கு குப்பக்கோட்டை ராமதாஸ் வன்னியர் சமுதாயத்தை நீங்க என்னையா பண்ணீங்க? மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயம், அந்த பட்டியலிலே வன்னியர்களை சேர்க்க வேண்டும் என்று நீங்க எம்ஜிஆர் போய் கேட்டீங்க, சுட்டு சாகடிச்சார். ஜெயலலிதா பாக்கத்து ராமதாஸ் அசம்பிளிக்கு போனாரு. அந்த அம்மா கீழே வெளியே உக்காரிச்சு ரெண்டு மணி நேரம் இருந்தாலும் அப்படியே அனுப்பி விட்டார். நான் போராட்டம் பண்ற போது ராமதாஸை முட்டிக்கு முட்டி தட்டி அடிச்சு டவுன் பஸ்ல தூக்கி போட்டு எடுத்து வந்து வேலூர்ல போட்டாங்க. தலை அன்னைக்கு தலைவர் கலைஞர் தான் போராடி அவர் வெளியே கொண்டு வந்தார். அந்த தியாகிங்க இருபத்தஞ்சு பேர், அது கூட தலைவர் கலைஞர் தான், தலைவர் தளபதி அவர்கள் தான் இப்ப மணிமண்டபம் அவங்களை வீடு கட்டிக்கிறாரு. இருபத்தி ஒன்பதாம் தேதி போய் போய் திறக்க போறாரு. ராமசாமி படையாச்சி யார் செலவு வச்சாங்க? இன்னைக்கு தளபதி மேயரா இருக்கும்போது தளபதி வச்சார். இப்ப கோவிந்தசாமிக்கு செலவைக்கிறார். உண்மையான வன்னியர் சமுதாயத்தினுடைய கடவுள் யாருன்னு கேட்டா என்ன சொல்றது? நாயன்மார்களை கும்பிடுற மாதிரி அந்த துப்பாக்கி சூழ இருந்த போன அவங்க தான் உண்மையான வன்னியர் சமுதாயத்தினுடைய கடவுளா கும்பிடணும். அன்புமணி என்ன தெரியுமா சொன்னார்? சுகாதாரத்துறை அமைச்சரான உடனே இந்த வன்னியர் சமுதாயத்தில் அந்த அந்த இருபத்தஞ்சு பேர் இறந்து போனாங்களே தியாகிங்க, அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு நான் அஞ்சு ஏக்கரா நிலமும் ஒரு வீடும் கட்டித்தரேன் அப்படின்னு சொல்லி கட்டி கொடுத்தியா? அஞ்சு ஏக்கர் நிலம் கொடுத்தியா? ஃப்ராடு வேலை பண்ண. இப்ப தளபதி அவங்களுக்கு வீடுல இருந்து எல்லாம் பண்றா. நீ என்ன பண்ண வன்னியருக்கு? வன்னியருடைய சொத்தை கொள்ளையடிச்சு ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் மீது வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த வழக்கெல்லாம் தலைவர் ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த வழக்கெல்லாம் தள்ளுபடி பண்ணி இப்படி வன்னியர் சமுதாயத்துக்கு நன்மை செய்த ஒரே ஒரு தலைவர் யார் என்று கேட்டால் டாக்டர் கலைஞர், திராவிட முன்னேற்ற கழகம், இன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள். வேற ஜெயலலிதாவும் செய்யல, எம்ஜிஆரும் செய்யல, அதுக்கு முன்னால வந்தவங்க யாரும் செய்யல, கலைஞர் மட்டும்தான் செஞ்ச. வன்னியர்னா ஸ்டாலின் அவர்களுக்கு பிடிக்காது. உண்மையான வன்னியர் தலைவர் யார் தெரியுமா? மோசடி தலைவர் ராமதாஸ் இல்ல. எல்லா சமுதாயத்துக்கும் அவர் தான் தலைவர், ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்துக்கு. வன்னியர் சமுதாயத்துக்கும் தலைவர் யார் என்று கேட்டால் முத்தமிழர் டாக்டர் கலைஞர், தலைவர் தளபதி ஸ்டாலின், நாளைய தமிழகம் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். நீங்க சமுதாய துரோகிங்க. எவ்வளவு வேணா பாட்டாளி மக்கள் கட்சிக்காக உழைத்த ஒரு தலைவன். திமுக விமர்சனம் பண்ணார், கலைஞர் எப்படி திட்டினார், தளபதி திட்டார். இவந்தோ is root of Vanniyar Sangam, is foundation of Pattali Makkal Katchi. யாரு? மறைந்த மாவீரன் ஜெய குரு. அவருக்கு நீங்க என்ன மரியாதை கொடுத்தீங்க? சாக கடந்தார் ஹாஸ்பிட்டல்ல. அவருக்கு ஏதாவது ஒரு குளுக்கோஸ் பாட்டில் வாங்கி கொடுத்திருப்பீங்களா? ஒரு பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி கொடுத்திருப்பீங்களா? மரியாதைக்குரிய திராவிட ஆழ்வார், திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர், மிகுந்த மரியாதைக்குரிய அண்ணன் டாக்டர் ஜெகத் ரட்சகன், அவர் தான் பார்த்தாரு. கடைசியா பாடி வந்துட்டு ஹாஸ்பிட்டல் எடுத்துன்னு வரணும், மூணு லட்சமா நாலு லட்சமா கட்டணும். அத்தை கூட அப்பனும் புள்ளையும் கொடுக்கல. அவர் பேர் சொல்லி எத்தனை கோடி அடிச்சிட்டீங்க. அதுவும் மரியாதைக்குரிய மாண்புமிகு அரக்கோண நாடாளுமன்ற உறுப்பினர் மனித கடவுள் திராவிட ஆளுநர் டாக்டர் ஜெகத்ரட்சகன் பணம் கொடுத்தார். அரசியல்ல எந்த தகுதியும் இல்லாதவர் உன்னுடைய தந்தை ராமதாஸ் சமூக நீதி போராளியா, சமூக நீதி காவலரா? தலைவர் தளபதி வருத்தம் கே வருத்தம் தெரிவிக்கணுமா, மன்னிப்பு கேட்க விட மாட்டா. அடே அன்புமணி, அன்புமணி, ஒரு மயிரும் பிடுங்க முடியாது. நாங்க உன்னை எம்பி ஆக்க, உன்னை மந்திரி ஆக்கணும். பாட்டாளி மக்கள் கட்சி அப்பாவி தொண்டர்கள், அப்பாவி வன்னிய மக்கள் உங்களை நம்புறாங்க. இந்த தேர்தலோட உங்க சோழி முடியுது. இன்னொரு முறை தலைவர் தளபதியை மன்னிப்பு கேட்கணும், வருத்தம் தெரிவிக்காட்டி விட மாட்டேன். அத்தை பண்ணுவானா அன்புமணி? ஜட்டி கூட இல்லாம ஓட விட்டுருவோம்.